إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في محكم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا بني آدم خذوا زينتكم عند كل مسجد. وقال نبينا عليه الصلاة والسلام: من ترك الصلاة متعمدا يفرغ عنه من ذمة الله، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆர் உயிர் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உளமார்ந்த ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபீன்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. வாழ்ந்தும் மறைந்தும் இருக்கும் அனைத்து நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உறவுகள், ஏனைய முஸ்லிம்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் சலாமத்தையும் பரக்கத்தையும் தந்தருள் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யும் நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துன்யா என்கின்ற இந்த உலகத்தை மறுமையினுடைய விவசாய நிலமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அரபியிலே ஒரு பழமொழி சொல், ஹதீஸ்களின் குறிப்புகளில் வரக்கூடிய ஒரு முத்தாய்ப்பான மகரந்த சொல், நமக்கு இந்த உலகத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு அறிவுரையாய் அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா என்று சொல்வார்கள். இந்த உலகம் மறுமையினுடைய விவசாய நிலமாக இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள்.
மறுமையின் விவசாய நிலம் என்றால் நாம் விவசாயம் செய்கிறோம், விவசாயத்திற்கு தேவையான அறுவடைகளை செய்கிறோம். ஆனால் தேவையான தானியங்களை கொண்டு செல்கிறோமா, இல்லை பதிர்களை கொண்டு செல்கிறோமா என்பதைத்தான் இந்த உலகத்தை நாம் இந்த உலகத்தோடு இணைந்து கொண்டு இருக்கிற நாட்களை பற்றி யோசிக்கப்பட வேண்டும். நாம் கற்ற கல்வி, நாம் பெற்ற பிள்ளைகள், நாம் சம்பாதித்த சொத்துக்கள், நம்மோடு இருக்கிற எந்த அரவணைப்புகளோ உறவுகளோ நட்புகளோ நாம் எதை பார்த்து கொண்டு இருக்கிறோமோ அவைகள் யாவையும் எடுத்து நீங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்த்தால் எதை நாம் நிரந்தரமாக சம்பாதித்தோம் என்பதை உணர முடியும். இதிலே எது நிரந்தரமானது என்பதை நம்மால் உணர முடியும். எனவேதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிற பல்வேறு படைப்புகளுக்கு மத்தியில் படைக்கப்பட்ட மகத்தான இரண்டு படைப்பை பற்றி பேசும் பொழுது, இந்த மனிதனையும் ஜின்னையும் நாம் படைத்ததின் அதிநோக்கமே லியஅ்புதூனி, என்னை இவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இவனை அழ வைத்து பசி கொடுத்து சீராட்டி இவனுக்கு தாகம் தீர்த்து இவன் உலா வருவதற்காக வேண்டிய படைப்பு அல்ல நாம் நினைத்து கொண்டோம் இதற்காக என்று. தொட்டிலில் இருக்கிற மீன்கள் நினைத்துக் கொள்கிறது, தொட்டிலில் அழகாக இருக்கும் மீன்கள் நினைத்துக் கொள்கிறது, நமக்கு ஒருவன் உணவளிக்கிறான், நம்மை ஒருவன் பரிபாலிக்கிறான், நமக்கான நீரை மாற்றிக்கொள்கிறான், நமக்கான அசுத்தத்தை மாற்றிக்கொள்ளுகிறான், பரவசமான உல்லாசமான வாழ்க்கை நாம் உண்ணுவதற்குத்தான் இங்கு வந்திருக்கிறோம் என்று நினைக்கிறது. ஆனால் வளர்ப்பவனுக்குத்தான் தெரியும், இதை பாதுகாப்பவனுக்குத்தான் தெரியும், இதை பரிபாலிப்பவனுக்குத்தான் தெரியும், இந்த மீன் என் வீட்டின் அழகான காட்சி என்று தெரியும். யாருக்காவது அந்த மீனின் பெயர் தெரியவில்லை என்றால் பார்ப்பவர்களை அழைத்து இந்த மீனுக்கு பெயர் தெரியுமா என்று சொல்லுவான், மகிழ்ச்சியோடு சொல்லுவான் அந்த மீனை பரிபாலிப்பவன். சாதாரணமாக உலகத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு சிறிய செயல் இது. அல்லாஹ் அப்படி சில வானவர்களை அழைக்கிறான், சில வானவர்களை அழைக்கிறான். எல்லோரையும் அல்லாஹ் அழைக்கும் பொழுது சில அடியார்களை என் அடியார்களே என்று சொல்லி அழைக்கிறான், யா இபாதி என்று சொல்லி அழைக்கிறான். ஆனால் ஒரு சிலரை மட்டும் அவர்களுக்கு என்ன பெயர் வைக்கப்பட்டு இருக்கிறதோ அந்த முஸ்லிமின் பெயரை சொல்லியே அந்த வானவர்களை அல்லாஹ் அழைக்கிறான். அப்துல்லா என்கின்ற இந்த அடியாரை நீங்கள் சந்தித்தீர்களா? இந்த அடியானை நீங்கள் பார்த்தீர்களா? மாஹாதா புஷ்ரா, மாணவர்கள் கேட்பார்கள், இவர்களிடம் அப்படி என்ன இருக்கிறது? இவர்கள் பெயர் கூறி இறைவன் நம்மிடம் சொல்லக்கூடிய அளவிற்கு இவருக்கு என்ன அந்தஸ்து இருக்கிறது? அல்லாஹ் சொல்லுவான், இன்னஹும் யுஸல்லூன், அவன் தொழுகையாளி என்று அல்லாஹ் சொல்லுவான், தொழுகையாளி என்று அல்லாஹ் சொல்லுவான். வ இன்னஹும் லா யத்ருக்கு ஸலா, தொழுகையை ஒரு கணமும் அவன் விட்டதே கிடையாது என்று சொல்லுவார். பார், சுகமான இருக்கக்கூடிய அவனுடைய படுக்கையில் இருந்து எழுகிறான், அந்த நேரத்தை பார். வானவர்களிடம் சொல்லுகிறான் அல்லாஹ், குடும்பத்தோடு படுத்துக் கொண்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் அவன் விழிக்கும் பொழுது திடுக்கிடுகிறான். சுபுகு தொழுகை விட்டு விட்டோமா திடுக்கிறான். நேரம் கடந்து விட்டதோ திடுக்கிறான். தஹஜ்ஜத் அமையவில்லையோ திடுக்கிறான். பார் என் இபாதுகளில் ஒருவன் அப்துல்லாவை பார், அப்துல் ஜப்பாரை பார், அப்துல் ஜலீலை பார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பெயர் கூப்பிட்டு சொல்லுகிறான். வானவர்கள் பலா பலா ரப்புனா பலா ரப்புனா, ஆம் யார் அல்லாஹ், ஆம் ரப்பே என்று வானவர்கள் ஒரு பக்கம் சந்தோஷமும் மகிழ்ச்சியும். பெருமக்களே, உலகத்தில் எதற்காக வேண்டி நாம் படைக்கப்பட்டு இருக்கிறோமோ அந்த உன்னதமான நோக்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு நாளும் எந்த அடியான் செய்கிறானோ அவனுக்கு தேவையான கணக்கு வழக்குகளை, அவனுக்கு தேவையான ரிசுக்குகளை, அவன் வேண்டியோ வேண்டாமலோ இருக்கிற சலாமத்துகளை, மகப்பிரத்துகளை அல்லாஹ் வாரி வழங்க தயாராக இருக்கிறான். எந்த நேரம் அவனுக்கு நெருக்கடி வருகிறதோ அந்த நேரத்தில் மகத்தான உதவியை அல்லாஹ் அந்த தொழுகையாளிக்கு தருகிறான். nabigalnayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு தான் அந்த தொழுகையை நாம் பெற்றோம், அந்த இபாதத்தை பெற்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா யுகாலிபு கலபன், உலகத்திலே அவர்கள் வாழ்ந்த காலங்களில் கடுமையான கோபம் என்ற சந்தர்ப்பம் ரசூலுடைய வாழ்க்கையில் கிடையாது. ரசூலுடைய வாழ்க்கையில் கிடையாது. யாரையும் கடுமையான ஒரு கோபத்தோடு பார்க்க மாட்டார்கள். ஓ இஸ்லாமிய சமுதாயமே, நன்கு விலகிக் கொள்ளுங்கள். எந்த ரசூலை நாம் நேசிக்கிறோமோ, எந்த முஹம்மதை நம் உயிருக்கும் உயிராக நேசிக்கிறோமோ, எந்த முஹம்மதின் குடும்பத்தை நாம் உன்னதமாக பார்க்கிறோமோ, அந்த ரசூலின் முகத்தில் இருந்து நமக்கு எப்பொழுது கடுமையான கோபம் வரும் தெரியுமா? ஹதீஸிலே வருகிறது, யுகாலிஃபு தௌஹீத், ரெண்டே ரெண்டு விஷயத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தில் உள்ள ஒருவரை பார்த்து கடுமையான கோபம், அப்படி ஒரு கோபத்தை ரசூலுல்லாஹ் வேறு யாரின் மீதும் வீசுவதும் இல்லை, பார்ப்பதும் இல்லை. ஒருவர் யார்? யுகாலிஃபு தௌஹீத், இறைவன் ஒருவன் என்கின்ற ஏகத்துவ விஷயத்தில் யார் குளறுபடி செய்கிறானோ அவனை பார்த்தால் ரசூலுல்லாஹுக்கு கடுமையான கோபம் வரும். அந்த கோபம் தங்களின் உடைமைகளை எடுத்ததை போன்று, தன் மானத்தில் கை வைத்ததை போன்று, தன் உயிருக்குள் வந்து வைத்ததை போன்று பெருமானாரின் முகம் சிவந்து அவன் முகத்தை பார்ப்பதற்கே அருவருப்பாக ரசூலுல்லாஹ் பார்ப்பார்கள். இரண்டாவது யார்? மையத்துருக்கு ஸலா, தொழுகையை யார் வேண்டுமென்றே விடுகிறானோ, தொழுகையை யார் வேண்டுமென்றே விடுகிறானோ, தொழுகை கூடிய அத்தனை அந்தஸ்துகளும் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருப்பான். அழகான பெயர் கொடுத்திருப்பான், அழகான ஆரோக்கியமான உடல் கொடுத்திருப்பான், ஆரோக்கியமான குடும்பம் கொடுத்திருப்பான், நல்ல முறையிலே பேசும் பழக்க வழக்கங்களை கொடுத்திருப்பான், முகபாவனையோடு இருப்பார், முஸ்லீம் என்ற அழகான தன்மையோடு சுற்றியும் வருவார். ஆனால் தொழுக மாட்டார், தொழுக மாட்டார். தொழுகை பற்றிய சிந்தனை வராது. நேரம் வந்தாலும் தொழுக மாட்டார். முஸ்லிம்கள் மஸ்ஜிதுகளை நோக்கி செல்வார்கள், இவனும் முஸ்லீமாகத்தான் இருப்பார், ஆனால் தொழுகைக்கு வர மாட்டார். யுகாதிபுஹு கதபன் கசீர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முகத்தை பார்ப்பதற்கு கோபமாக பார்ப்பார்கள். இந்த உம்மத்திலே இந்த முகத்தை பார்ப்பதற்கு என்ன நேரிவிட்டது? ஏன் தொழுகை விடுகிறோம்? தொழுகையை நாம் எதனால் விடுகிறோம்? உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லாஹ், இரண்டாம் உமர் என்று பெயர் பெற்றவர்கள் சொல்வார்கள், ஒரு நாள் கியாமுல் லைல் விடக்கூடாது என்பதற்கு அவர்கள் வரலாற்றிலே வருகிறது, யுஹாசிபுஹும் பைனஹும் மன் தரக்க கியாமுல் லைல். இரவு நேரத்திலே தஹஜ்ஜத் தொழுகையை யார் விடுறோம் விடல, எத்தனை நேரம் தொழுதோம், எத்தனை ரக்கா தொழுதோம் என்று கணக்கு எழுதுவார்களாம். பெருங்கொண்ட அரசர், பெருங்கொண்ட மன்னர், இரண்டாம் உமர் என்று புகழ் பெற்றவர்கள். ஆனால் நாம் எத்தனை ஃபர்லை விட்டோம், எத்தனை ஃபர்துகளை விட்டு இருக்கிறோம், எத்தனை ஃபர்துகளுக்கு தாமதமாக சென்றோம், எத்தனை ஃபர்துகளை ஜமாஅத்தோடு தொழுதோம், எத்தனை ஃபர்துகளை தனியாக தொழுதோம், எத்தனை எத்தனை உல்லாசமான பயணங்கள் சென்றோம், மகிழ்ச்சிகரமாக சென்றோம், எத்தனையோ புகைப்படங்கள் எடுத்தோம். ஆனால் அந்த பயணத்தில் நாம் ஒரு தொழுகை கூட தொழுகவில்லை. பெருமக்களே, அந்த பயணத்தில் ஒரு தொழுகையை தொழுகவில்லை. அல்லாஹ்வை மறந்த முகம் சிலிர்த்து கொண்டிருந்தால் வானவர்கள் அவர்களை சபித்துக் கொண்டே இருப்பார்கள். நஊது பில்லாஹ். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. உங்கள் பெண் மக்களுக்கு சொல்லி வளருங்கள், உங்கள் வீட்டு பெண்களுக்கு சொல்லி வளருங்கள். முஸ்லிமுடைய வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுங்கள். மக்கா மதீனா புகைப்படங்கள் இருந்தால் அது முஸ்லிமுடைய வீடு அல்ல. அது முஸ்லிமுடைய வீடா? ஒரு வீட்டிலே அரபி சொல் எழுதப்பட்டு இருந்தால் அது முஸ்லிமுடைய வீடா? தாருல் பரக்கா என்று வைத்துக் கொள்ளுங்கள், பைத்துல் ஹம்து என்று வைத்துக் கொள்ளுங்கள், மன்சில் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது முஸ்லிமுடைய வீடா? எந்த வீட்டிலே தொழுகவில்லையோ அது முஸ்லிமுடைய வீடே இல்லை என்றல்லவா ஹதீஸிலே வருகிறது. எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரிந்தும் இன்னும் தொழுகாமல் இருக்கிறோம்? பெருமக்களே, கண்ணியவான்களே, நம்மளுடைய உடைமை தொழுகை, நம்மளுடைய முழு நம்மளுடைய பொறுப்பு அமானிதம் தொழுகை. தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை குர்ஆனிலும் ஹதீஸிலும் எடுத்து பாருங்கள். தொழுகையில் இருந்து யாரும் தப்ப முடியாது.
ஃபர்லு தொழுகை விதியாக்குவதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டுதான் இருந்தார்கள். தொழுகாம புதுசா ஒரு ஃபர்லு தொழுகை கொண்டு வரல. ஹதீஸ்ல ரெண்டு வருது, பகல்ல ரெண்டு ரக்காத்து, இரவுல ரெண்டு ரக்காத்து. அந்த ரெண்டு ரக்காத்து தான் நம்ம துஹா நேரத்துல தொழுகிறோம். அந்த ரெண்டு ரக்காத்து தான் மக்ரிபுக்கு பின்னால் அவாபிலே தொழுகிறார்கள். இன்னும் பழக்கத்தில் இருக்கக்கூடிய அழகான தொழுகையாளிகளுடைய வரிசைகளில் இப்படி ஒரு தொழுகை உண்டு. இந்த ரெண்டு ரக்காத்திற்கு பின்னால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைக்கிறார். சாதாரணமாக மற்ற நோன்புகளை போன்று, ஹஜ்ஜிகளை போன்று, அல்லது ஜக்காத்தை போன்று, கலிமாவை போன்று, ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வதை போன்று அல்ல. தொழுகை ரொம்ப கண்ணியமான ஒரு விசேஷமான தன்மை. ஏன்னா தொழுகை என்பது நமக்கும் ரப்புக்கும் மத்தியில் உண்டான ஒரு கயிறு. தொழுகை என்பது நமக்கும் ரப்புக்கும் உண்டான ஒரு நெட்வொர்க். தொழுகை என்பது நமக்கும் ரப்புக்கும் உண்டான சாட்டிங். இந்த உலகத்துல யாரும் அதற்குள்ள வர முடியாது. அல்லாஹு அக்பர் என்று ஒருவர் தக்பீர் கட்டி விட்டால் இனி அடுத்து அவனுக்கும் அவருக்கு திரைக்கும் மத்தியில் இருப்பது ரப்பு தான், வேறு யாரும் இல்லை. ஒரு தொழுகையில் பதினேழு தக்பீர் சொல்லுகிறான் என்றால் ஒரு தக்பீரிலே பல்லாயிரம் அளவுக்கு அல்லாஹ் நெருக்கமாகி விடுகிறான். கல்லா லா துதிஹு வஸ்ஜுத் வக்தரிப், அல்லாஹ் சொல்லுகிறான். மறுக்காமல் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு சஜிதா செய்யுங்கள். வக்தரிப், சஜிதாவுக்கு அடுத்தது வக்தரிப், என்கிட்ட நீங்க வந்துட்டீங்க என்று அல்லாஹ் சொல்லுகிறார். என்ன என்னை நீங்கள் தேடி அலைய வேண்டாம், தொழுதால் போதும், உங்களோடு நான் இருக்கிறேன். வஸ்ஜுத் வக்தரிப், நீங்கள் சஜிதா செய்யுங்கள், உங்களோடு நான் கரீபாகி விடுகிறேன். ஜிப்ரீலே அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களிடம் அதை ஒப்படைக்கிறான். அந்த பொறுப்பை வானவரின் ரசூலிடம் ஒப்படைக்கிறான். பூமியின் ரசூலுக்கு இப்படி சொல்லித் தாருங்கள் என்று வந்த ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு பாத்திரத்தின் கீழ் இருக்கும் தண்ணீரை எடுக்கிறார்கள். வானவர்களுக்கு தண்ணீர் தேவையே இல்லை, வானவர்களுக்கு உணவு தேவையே இல்லை. அவர்கள் மலாயிக்கத்துமார்கள். அவர்களுடைய முழு வேலையும் தஸ்பீஹ் தான். அவர்கள் படைக்கப்பட்டதிலிருந்து அல்லாஹ் அவர்களுடைய ரூஹையும் கைப்பற்றுகிற வரைக்கும் அவர்களுடைய முழு வேலை இன்னஹும் யுஸப்பிஹூன பின்னஹாரி வல்லைல், பகலிலும் இரவிலும் அவர்கள் தஸ்பீஹ் மட்டும்தான் செய்து கொண்டிருப்பார்கள். பிரதானமான ஒரே வேலை. அந்த வானவர் ஜிப்ரீல் தண்ணீரை எடுக்கிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னன்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் சொல்கிறார், இன்னி அதவல்லா ஃபதவல்லா மிஸ்லி, நபியே ரசூலே கோமானே, நான் இப்பொழுது ஒது செய்ய போகிறேன், நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்கள் செய்யுங்கள். ஃபதவல்லா மிஸ்லி, நான் செய்யற மாதிரியே செய்யுங்க. ரசூலுக்கு கற்றுக் கொடுக்கிறார் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே தண்ணீர் வருகிறது.
தொழுகைக்கான தண்ணீர் வருகிறது. எப்படி ஒது செய்ய வேண்டும் என்று ஜிப்ரீலை பார்த்து கற்றுக்கொண்டது ஒது. ஒது என்பது சாதாரணமானது அல்ல. வானத்தில் இருந்து துன்யாவிலே நேரடியாக அல்லாஹ் ஒரு இபாதத்தையும் ஒரு அழகான விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கிறான் என்றால் முதலில் சுத்தத்தை சொல்லிக் கொடுத்தான். அடுத்துதான் இறைவன் பொருத்தத்திற்கு தேவையான தொழுகையை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான். ஒது ஒரு பரக்கத்தான தன்மையுடையது. ஒது எப்பொழுதும் ஒதுவில் இருப்பது ஆக சிறந்தது. பெருமக்கள் நிறைய பேர் கேட்பதுண்டு, என் கடைசி காலம், என் இறுதி காலம் எப்படி இருக்கும் என்று. கண்ணை மூடி சொல்லலாம், ஒதுவோடு நிரந்தரமாக இருப்பவர்களுக்கு அல்லாஹ் ஹுஸ்னுல் காத்திமா, நல்ல முடிவைத்தான் தருவான், கெட்ட முடிவு வராது. அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த பட்டியலில் ஆக்கி அருள் புரிவானாக. ஜிப்ரீல் ஒது செய்து விட்டு வந்து நிற்கிறார்கள். அல்லாஹு அக்பர். என்ன ஜிப்ரீல்? ஃபஇன்னி உஸல்லி, எப்படி தொழுகணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன், எப்படி தொழ வைக்கணும் என்று சொல்லி தருகிறேன். ஃபஸல்லி மிமிஸ்லி, நான் எப்படி தொழுகிறோனோ அப்படியே தொழுகுங்கள். இதே வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். இதே வார்த்தையை சொல்கிறார்கள். யா அஸ்ஹாபி, என் தோழர்களே, ஃபஸல்லு பிமிஸ்லி, நான் எப்படி தொழுகிறேனோ அப்படியே நீங்கள் தொழுகுங்கள் என்று சொல்கிறார்கள். இதே வார்த்தையை தாபிஈன்கள் சஹாபாக்கள் சொல்கிறார்கள். தாபிஈன்களிடம் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் இப்படி தக்பீர் செய்வார்கள், ரசூலுல்லாஹ் இப்படி ருக்குஉ செய்வார்கள், கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சஜிதா சொல்லிக் கொடுத்தார்கள். தாபிஈன்கள் இமாம்களுக்கு சொல்கிறார்கள், இமாம்கள் உலகத்தில் வாழ்கிற முஸ்லிம்களுக்கு சொல்கிறார்கள். ஆக நாமும் ஜிப்ரீலிடம் இருந்து பெற்றது, நாமும் ரப்பிடம் இருந்து பெற்றது ஆக சிறந்த உன்னதமான வணக்கம் எது தெரியுமா? தொழுகை மட்டும்தான் பெருமக்களே. எனக்கு மன உளைச்சலாக இருக்கிறது, எனக்கு பரக்கத்து இல்லை, என்னை பார்ப்பதற்கு ஆள் இல்லை, யாரும் இல்லை என்று புலம்புவதை விட தொழுகுவது ஆக சிறந்தது. தொழுகைக்கு சந்தர்ப்பமே இல்லை, தொழுகைக்கு அவசியமே இல்லை, தொழுகையினுடைய நினைப்பே இல்லை என்ற தேட்டத்தின் நேட்டத்தோடு போடுபவர்கள் தயவு கூர்ந்து தன்னை முஸ்லிம் என்று பெருமைப்படுத்திக் கொள்ள வேண்டாம். நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மன் தரக்க ஸலாத முதஅம்மிதன் ஃபகத் கஃபர், ஹதீஸில் வருகிறது. தொழுகையை வேண்டும் என்றே விட்டவர் காஃபிர் என்று வருகிறது. நவுது பில்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா தாரிக்கு ஸலா, தொழுகை விடுபவர்களே, யா தாரிக்கு ஸலா லா தத்ருக்கு ஸலா, தொழுகையை விடாதீர்கள். மையத்துருக்கு ஸலா, தொழுகையை யார் விடுவார்களோ, ஃபைன்னஹு யஃப்ரகு அன் திம்மத்தில்லா. இனி அடுத்து அல்லாஹ்விடம் இருந்து நீங்கள் எந்த பாதுகாப்பையும் இனிமேல் நீங்க கேட்காதீங்க, உங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் நான் தொடர்பு அத்து போய்விட்டது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானார். தொழுகை மிக முக்கியம் பெருமக்களே. தொழுகையை தொழுகுங்கள், பிறருக்கு தொழுகையை எடுத்து சொல்லுங்கள், நம் குடும்பத்திற்கு எடுத்து சொல்லுங்கள், வீட்டை தொழுகை மையமாக மாற்றிக் கொள்ளுங்கள். எப்படி இருக்கிறது வீடு? வீடு எப்படி இருக்கிறது? குளிர்சாதன பெட்டிகளும் ஏசி ஒரு பக்கம் ஓடுகிறது, டிவி ஒரு பக்கம் ஓடுகிறது, பற்றாக்குறைக்கு நெட்வொர்க் ஒய்ஃபை ஓடுகிறது, அதுவும் பற்றாக்குறைக்கு ஒரு பக்கம் ஒரு போன் ஓடுகிறது, ஆண்ட்ராய்டு ஓடுகிறது, எல்லாம் நடக்கிறது, தொழுகை இல்லை. டியூஷனுக்கு போனானா என்று கேட்கிறார் தந்தை. இன்னைக்கு போல கோபப்படுகிறான். வண்டி வந்து நிற்கிறது, இன்னும் பிள்ளை எழவில்லையே, கோபப்படுகிறான். ஒரு இடத்துல வந்து நில்லு, இந்த இடத்தை விட்டு நகராத, கோபப்படுகிறான். வாங்கி கொடுத்த காசை எல்லாம் முடிச்சிட்டியே, இனி எங்க இருக்கு, இனி மாசத்துக்கு கடைசியில பத்து நாள் தான் இருக்கு, கோபப்படுகிறான். மனைவியிடம் பிள்ளையிடம் உலகத்தினுடைய அற்பமான விஷயத்திற்கு கோபப்படுகிறான். அதை அப்படியே விட்டாலே அவங்க பரக்கத்தா தான் இருப்பாங்க. ஆனால் கோபப்பட வேண்டிய முக்கியமான விஷயம் தொழுகை. பெருமக்களே, எந்த வீட்டில் பெண்கள் தொழுகவில்லையோ, எந்த வீட்டில் குழந்தைகள் தொழுகவில்லையோ, முஸ்லிமை போன்று வாழ்கிறார்களே தவிர அவர்கள் முஸ்லிமாக வாழவில்லை. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்மை தொழுகையாளி கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஐனல்லதீன யஸுல்லூன லா யஸுல்லூன். தொழுகையை தொழுகாதவர்களுக்கு மத்தியில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வப்போது விழிப்புணர்வு கொடுத்து கொண்டே இருப்பார்கள். யாரு தொழுகவில்லையோ அவர்களை அழைத்து உட்கார வைத்து நிஅமத்துகளை சொல்லிக் கொடுப்பார்கள், தொழுகைக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பார்கள். ஒரு பயணத்திற்கு செல்கிறோம், எத்தனையோ விஷயங்கள் நடக்கிறது. நவுது பில்லாஹ், எத்தனை விபத்துகள், எத்தனை விதமான ஆபத்துகள், எத்தனை விதமான விஷயங்கள். ஒரு பயணத்தில் தொழுகை நேரம் வந்து விட்டால் உடனே நிறுத்த வேண்டும் வாகனத்தை. தொழுகை நேரம் வந்து விட்டால் ஒதுங்க வேண்டும். வாகனத்தில் உங்களுடைய உடல் அசைய வேண்டும். இது தொழுகை நேரம் என்று உணர வேண்டும். தொழுகைக்கான அபிவிருத்தி கொடுக்கணும், தொழுகைக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். கூட இருக்கிற பிள்ளைகளுக்கு அது தெரியும், கூட இருக்கிற பெண்களுக்கும் அது புரியும், சமுதாயத்தில் மக்களுக்கு தெரியும். முஸ்லிம்கள் என்பவர்கள் தொழுக வேண்டும் என்பது தெரியும். முஸ்லிம்கள் உதவி செய்வார்கள், முஸ்லிம்கள் எல்லா விதத்திலும் நமக்கு கூட இருந்து கைகோத்துக் கொள்வார்கள். இது மட்டும் அடையாளம் அல்ல, ஒரு முஸ்லிமினுடைய உன்னதமான அடையாளம் எது தெரியுமா? பர்லு தொழுகை தொழுகுவதுதான் பெருமக்களே. ஆண்கள் ஜமாஅத்தோடு தொழுக வேண்டும்.
அல்லாஹ் நம்மை தொழுகையாளின் கூட்டத்தில் ஆக்கி அருள் புரிவானாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலுல்லாஹ், இவ்வளவு கடினமாக உங்களுடைய கால்கள் கனக்கிற அளவுக்கு நீங்கள் தொழுக வேண்டுமா? அவலா அகூனு அப்தன் ஷகூரா யா ஆயிஷா, ஆயிஷா அல்லாஹ்விற்கு நான் நன்றி செலுத்தும் அடியார்களாக ஆக வேண்டாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. பெருமக்களே, இந்த ஜும்ஆவில் இருந்து நாம் பெற்ற இந்த அழகான உபதேசத்தில் இருந்து அல்லாஹும் ரசூலுத்துக்கும் பொருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இருப்பது தொழுகைதான். பெருமக்களே, தொழுகைக்கு எந்த விதமான பர்மிஷனும் இல்லை. தொழுகை விடலாம் என்பதற்கு தொழுகை விடலாம் என்பதற்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை. எந்த நிலையில் இருந்தாலும் தொழுகை. அவன் ஏழையோ, அவர் பணக்காரரோ, அவர் செல்வந்தரோ, அவர் பெரிய அலுவலகரோ, அல்லது அவர் ஒரு மில்டி மில்லியனரோ, அல்லது அவர் ஆக அடிகட்டத்தில் இருப்பவர்களோ, யாராக இருந்தாலும் தொழுதுதான் ஆக வேண்டும். நேரம் வந்து விட்டால் தொழுகணும். அவர் எவ்வளவு பெரிய ஷேக் என்று அவரை கூப்பிட்டாலும், அவர் எவரே பெரிய காசி என்று கூப்பிட்டாலும், அவர் தொழுகவில்லை என்றால் அந்த பட்டியலிருந்து வெளியே போய்விடுவார். அதிகமான முஸ்லிம்களிடத்தில் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை, நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதை நான் எச்சரிக்கையாகவே சொல்கிறேன். என்ன தொழுது இவர் என்ன பண்ணாரு எனக்கு தெரியாதா? நாங்க தொழுவாத தொழுகையா? ஒரு காலத்துல நாங்க தொழுத தொழுகைகள் எப்படி தெரியுமா? இவர் வந்து சொல்லிட்டாரா, இவ என்ன பெரிய தொழுகையாளியா? தொழுகையையோ தொழுகையை விமர்சிப்பவர்களையோ தொழுகையை தொழுபவர்களையோ பற்றிய விஷயங்கள் பேசப்படும் போதெல்லாம் ஒரு நல்ல மனிதனிடம் இருந்து இப்படி ஒரு அருவருப்பான வார்த்தை வரக்கூடாது. பெருமக்கள், முஸ்லிம் சமுதாயமே, விழித்துக் கொள்ளுங்கள். இளைஞர்களை விழித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய பலம் தொழுகைதான். நம்முடைய எல்லா உடமும் தொழுகைதான். நம்முடைய படைப்பின் நோக்கமும் தொழுகைதான். உலகத்தில் வா என்று தொட்டில் எப்படி இந்த உலகத்தை நம்மை வரவேற்றதோ மகிழ்வோடு, நம்முடைய கடைசிக்கு பின்னால் மண்ணறையும் நம்மை மகிழ்வோடு வரவேற்க வேண்டும் என்றால் அது தொழுகையால் மட்டும்தான் முடியும். அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா. அல்லாஹ் அப்படிப்பட்ட தொழுகையாளிகளாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழ்நாளில் கலா இல்லாத தொழுகை அல்லாஹ் நம் இபாதத்தில் தந்தருள்வானாக. நம் பொருளாதாரத்தில் கடன் இல்லாத பொருளாதாரத்தை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.